nalama nalamaneenganalama? நீங்க நலமா? நீங்க நலமா? நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த நாள் ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிதானே? இந்த மாதமும் கூட ஒரு புதிய மாதத்தை தொடங்கி இருக்கிறோம், அப்படிதானே? அதனால ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடல் திருரத்த பெருவிழா இன்று. அதனால ஆண்டவருடைய திருவுடலை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். புது நன்மை பெற்ற அந்த நாளை நினைச்சு பார்க்கலாம், கடவுளுக்கு நன்றி சொல்லலாம். அதே நேரத்தில் ஆண்டவருடைய உடலை ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பெற்றுக்கொள்ளும் பொழுது எந்த அளவுக்கு தயார் நிலையில் இருக்கிறோம் என்றும் நாம் சிந்தித்து பார்க்கணும். சரிங்களா? அப்போ அவருடன் தன்னையே கொடுத்து ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் இல்லையா? நம்ம கூட அதுக்கு உண்மையாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம், இந்த ஜூன் மாசத்துல ஒரு தலைமை, நம்முடைய நாட்டை ஆளக்கூடிய தலைமை யார் என்று விரைவிலே தெரிய போகிறது. அந்த நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, மிகவும் அருகாமையில் வந்துவிட்டது. அதனால ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மை அன்பு செய்யக்கூடிய, அக்கறைப்படக்கூடிய, நம்மை ஒருங்கிணைக்கக்கூடிய, நமக்காக எல்லாவற்றையும் செய்யக்கூடிய, மக்களை முன்னிறுத்தக்கூடிய, மக்களை முன்னேற்றக்கூடிய நல்ல ஒரு தலைமை நமக்கு கிடைக்க வேண்டும். அதை ஆண்டவரே ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். சரிங்களா? அதனால ஒரு முக்கியமான ஒரு நாட்களை நோக்கி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, பள்ளிகள் எல்லாம் தொடங்க இருக்கின்றன இல்லைங்களா? அதனால விடுமுறை காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டன, பள்ளிகள் தொடங்க இருக்கின்றன. அதற்கான தயாரிப்புகள் இருப்பீங்க பெற்றோர்களெல்லாம். மிகவும் கஷ்டமான ஒரு கஷ்டம் சொல்ல முடியும், கஷ்டம் சொல்றதை விட பலவித முன் தயாரிப்புகளுக்காக அப்படியே உங்களையே என்ன சொல்றது, பல நிலைகளை வருத்தி கொண்டிருப்பீர்கள். அப்படிதான். ஏன்னா பள்ளிகளில் வந்து ஃபீஸ் கட்டணும், கல்லூரிகளுக்கு சென்று ஃபீஸ் கட்டணும், அதுக்கு இடம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய போராடிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் அதற்கான முயற்சி எடுக்கும் பொழுது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக நல்ல நிலைமையில் அவங்களை கொண்டு வரணுங்கிறதுக்காக உங்களையே கொடுத்து கொண்டிருப்பீங்க. பிள்ளைகள் அந்த பெற்றோர்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் இல்லைங்களா? புரிந்து கொள்ளணும். அப்பா, நம்முடைய அப்பா அம்மா எந்த அளவுக்கு எனக்காக செய்கிறாங்க, அப்போ அந்த அளவுக்கு உண்மையாக நான் படிக்கணும், நல்ல வாழ்க்கையில் முன்னேறணும், நல்ல நிலை அடைந்து என்னுடைய பெற்றோரை நான் பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அதனால் இந்த ஒரு கருத்துக்களெல்லாம் அன்றைக்கி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் உங்களுக்கு சொல்லிட்டேன். சிந்தித்து பாருங்க, செயல்படுங்க. அப்புறம் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளிலிருந்து திருச்சபை என்ற ஆவணத்திலிருந்து ஒரு சில காரியங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னா, இதான் நான் இன்று கேட்க போகிற கேள்வி. கிறிஸ்து தந்த எந்த கட்டளைகளை வழுவாமல் கடைபிடித்து திருச்சபை வருகின்றது? அதாவது கிறிஸ்து தந்த எந்த கட்டளைகளை நம்முடைய திருச்சபை வழுவாமல் கடைபிடித்து வருகின்றது? புரிஞ்சுங்களா? அதனால என்ன கட்டளைகளை ஆண்டவர் இயேசு கொடுத்திருப்பாரு யோசித்துக்கிட்டே இருங்க. இரண்டாம் வத்திக்கான் சங்கேடுகளை புரட்டி பாருங்க, கண்டுபிடிங்க. நம்ம அன்பர்களெல்லாம் விசாரிச்சு பேசிட்டு வந்துடலாம். முதல் அன்பர் பார்க்கலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
nalama நீங்க நலமா?
நலமா இருக்கேன் ஃபாதர்.
உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னோட பெயர் வந்து மேரி ட்ரீசா. நான் வந்து என்னுடைய ஊர் வந்து திருச்சிராப்பள்ளி.
ஓ சரி.
திருச்சிராப்பள்ளி. எனக்கு அம்மா இருக்காங்க, தம்பி, தங்கச்சி, நாங்க எல்லாருமே இருக்கோம் ஃபாதர். ஆனா என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்தது பெங்களூர்.
ஓ ஓகே.
அப்புறம் my husband is military. எங்க வீட்டுக்காரர் வந்து மிலிட்ரிக்காரு.
ஓகே.
எனக்கு 3 சில்ட்ரன் இருக்காங்க, 3 பிள்ளைங்க, ஒரு பையன், 2 பையன், ஒரு பொண்ணு ஃபாதர். அது நான் வந்து டேவிஸ் ரோட்ல இருக்க சகாய மாதா கோவில், ஹோலி கோஸ்ட், அந்த பங்கு சேர்ந்தவங்க நாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு. நான் வந்து நியூ கேட்டிக்கல் வே, புது ஞானஸ்தான ஆயத்த வழியில 20 years I am walking பண்றேன். கடைசியா நான் என் லைஃப ஆண்டவருக்கு சேவை செய்யணும்ட்டு இந்த செமினரிக்கு வந்திருக்கேன் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர்.
எனக்கு அழைப்புதல் இருந்துச்சு.
MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன சொல்லணும்னு தோணும்?
மாதா சேனல் போது எனக்கு அதுல வந்து நற்கருணை ஆராதனை, திருப்பலி, இதெல்லாம் நான் பார்ப்பேன். அப்புறமே எல்லாம் எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். மார்னிங் காலையில 5:30க்கெல்லாம் அந்த லாட்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, புகழ் காலை புகழ் மாலை, அதை நான் பார்க்குவேன்.
ஆமா.
பூசையை பார்த்துட்டு நான் வேலைக்கு போவேன். திரும்பி மத்தியானம் வந்துட்டு இந்த இரக்கத்தின் இறைவன் ஜெபத்தை நான் பார்ப்பேன். அந்த பூசைகளை பார்ப்பேன். அங்க இருக்க பாடல்கள், குழந்தைங்க டான்ஸ் ஆடுறது, பாதருங்க பாடுற பாடல்கள்லாம் ரொம்ப இனிமையா இருக்கும். அதெல்லாம் நான் ரொம்ப ரசிக்குவேன் ஃபாதர்.
MadhaTV இவ்வளோ பார்க்குறீங்க, இவ்வளோ பார்க்கும் பொழுது எப்படி நீங்க ஒரு ஃபீல் பண்ணுவீங்க? மாதா டிவியை பார்க்கும்போது என்ன உணர்வு பெறுவீங்க?
மாதா சேனல்னும் போது கடவுள் எங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமா கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா நம்ம ரோமன் கேத்தலிக்ல இந்த மாதிரி ஒரு தூண்டுதல், அந்த பைபிள் படிக்கிறது, அந்த வார்த்தைகள், இறை வார்த்தைகளை கேட்கறது, அதுல உள்ள அர்த்தத்தை நீங்க நல்ல விளக்கம் கொடுக்குவீங்க. அந்த திவ்ய நற்கருணை பண்ணும்போது என் ஆண்டவரை நாங்க சந்திக்கிற அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குது ஃபாதர். அதனால அந்த மாதா சேனல் என்னைக்குமே எனக்கு, எங்களுக்கு எங்க எங்க குடும்பமும் சரி, எங்க தமிழ்நாட்டுல எங்க அம்மா வீட்டுல எல்லாம் இந்த மாதா சேனல் தான் ஓடிக்கிட்டு இருக்குங்க. நான் கூட சில நேரத்துல இந்த மாதா சேனல் அமுக்கிட்டு வேற டிவி போட்டா எங்க அம்மா கத்துவாங்க. அந்த மாதிரி மாதா சேனல் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப உதவியா இருக்குது. அத நம்ம திருச்சபைக்கு ரொம்ப நல்லா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
Super super. MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிறீங்க, லேர்ன் பண்ணிக்கிறீங்க?
நாங்க மாதா சேனல் பார்க்கும்போது அந்த கடவுளுடைய வார்த்தையை கேட்கும்போது நாம எந்த நிலையில இருக்கோம், அந்த பழைய ஏற்பாடுக்கெல்லாம் நீங்க விளக்கம் கொடுப்பீங்க. பழைய ஏற்பாட்டுல அந்த இஸ்ரேல் மக்கள் எவ்வளவு பாடுபட்டாங்க, அந்த இது விளக்கம்லாம் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அதான் நாங்க பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்கும்போது நான் எந்த இடத்துல இருக்கோன்ற அந்த ஃபீலிங் தான் எங்களுக்கு கிடைக்குது ஃபாதர்.
Super super. So MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா டிவியில பாக்குற மக்கள் வந்து இன்னமும் அத இறைவனோட நம்ம சேர்ந்து அந்த பயணம் செய்யற அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். இந்த மாதா சேனல் வந்து நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி தருது. நம்ம ரோமன் கேத்தலிக்கு இது இன்னும் தேவையா இருக்கு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையா இருக்கு, மக்களுக்கும் இது தேவையா இருக்கு. அந்த திவ்ய நற்கருணை நம்ம ஆண்டவரே எழுந்தருளி வர்றாரு. அந்த நாங்க நன்மையை ஏற்றுக்கிட்டு நாங்க அந்த வாழ்க்கையை திரும்பி இறைவன்கிட்ட போறதுக்கு இந்த வழி ரொம்ப மாதா சேனல் ரொம்ப உதவியா இருக்கு.
சூப்பர்மா, அருமையா நல்லா அழகா தெளிவா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. ஒரு பாட்டு பாடுறீங்களா, கேட்கலாம்?
மாதாவே துணை நீரே உம்மை ஏற்றி போற்ற வரம் தாரும், இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா என்றும் என்னை நீ பாரும்.
ஈதோ
மாதாவே துணை நீரே உம்மை போற்றி வரம் தாரும்.
ஓகேம்மா, நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. அருமையா நீங்க பேசுனீங்க, நல்லா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்களுடைய பணிகளுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். நல்ல ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்கணும்னு ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவரே, சகோதரி நிறைவாக ஆசிர்வதியும், நல்ல உடல் நலத்தை தாரும், அவர்கள் செய்யும் பணிகளை ஆசிர்வதியும், அவர்களுக்கு நல்ல முறையிலே வழிநடத்தி எந்த தீமைகளும் நெருங்காமல் பாதுகாத்து பராமரித்து அவர்களை எப்பொழுதும் காத்து வழிநடத்தீரலும். God bless you. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கிறார். நன்றிங்கம்மா, நன்றி. Thank you. நன்றிங்கம்மா, நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி மேரி தெரேசா அவர்கள் பேசினாங்க. ரொம்பவும் பாசமாக ரொம்ப சிறப்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவருடைய பகிர்வு இருந்தது. மாதா தொலைக்காட்சியில் சில நிகழ்ச்சிகளை பார்த்து ஒரு நல்ல பயணத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து செமினரில் ஒரு அழகான பணியை செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால் வாழ்த்துக்கள், நன்றிகள். அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்குவோம். அடுத்த அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
தோஸ்திர ஃபாதர்.
ஸ்தோத்திரம் ஃபாதர்.
தோஸ்திரம். நலமா? நீங்க நலமா?
நீங்க நலமா ஃபாதர்?
நாங்க நலமா இருக்கிறோம். நீங்க நலமா? உங்களை சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
இவரு எங்க வீட்டுக்காரு விஜய் ஆண்டோனி.
ம்
இவங்க வந்துட்டு மருமகம்.
ம்
பசங்க கேட்டகிசம்க்கு கிளாஸ் எடுத்துன்னு இருக்கிறாங்க.
ஓகே
பையன் தூங்கின்னு இருக்கிறான் ஃபாதர், நைட் டியூட்டி.
ஓகே.
இன்னொரு பையன் உடம்பு சரியில்லாத பெட்லயே படுத்துங்க.
ஓ, சரி சரி சரி. உங்க பேர் என்ன?
My name is Annie Anthony.
Okay, எங்க இருந்து பேசுறீங்க?
Bangalore father.
ஓ, Bangalore.
Bangalore old airport road.
Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு உங்களுக்கு தோணும்?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஃபாதர். எங்களுக்கு மாதா டிவில இருந்து தான் நாங்க மாஸ் பாக்குறோம். எனக்கு ஆகுறதில்ல, அப்பாக்கு ஆகுறதில்ல போறதுக்கு.
ம்
எங்க பையனால நான் போறது இல்ல.
ஓகே.
அதுக்கு வீட்லயே நம்ம இதெல்லாம் பிரேயர் எல்லாம் பாக்குறோம்.
MadhaTV பார்க்கறதுனால என்ன யூஸ்ஃபுல்னு நினைக்கிறீங்க?
ஃபாதர். என்ன யூஸ் இல்ல ஃபாதர், ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியமா இருக்குது. MadhaTV வந்திருக்காங்க. எந்த என்ன ஜாஸ்தி மாதா மேல இன்னும் ஜாஸ்தி நம்மளுக்கு நம்பிக்கை.
ஐயா நீங்க சொல்லுங்க, MadhaTV உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கு?
இல்ல ஃபாதர், நான் அந்த காலத்துல இருந்து இது ஜோபத்தியில பார்த்துட்டு தான் இருக்கேன் ஃபாதர்.
ம்
இப்ப புதுசா நம்ம மாதாடி வந்திருக்கிறதுனால டெய்லி காலையில இருந்து ஆரம்பமாகும் ஃபாதர்.
ரோசரி முடிஞ்ச பிறகு தான் இவங்க வேற எதுனா பார்ப்பாங்க ஃபாதர்.
ஓகே.
அப்புறம் தேவநாத் ஆசீர்வாதம் பார்ப்போம் ஃபாதர் டெய்லி.
சகோதரி நீங்க சொல்லுங்க, மாதா டிவியை பத்தி சொல்லுங்க.
MadhaTV, I know to speak Tamil, but not very frequently.
Okay.
So the reason is that the MadhaTV, the Mada itself is a very expressive thing to me. I feel blessed. My family is blessed and my house is blessed.
Super super super. How much you feel that Madha TV is helpful for you?
It is not how much, it is unlimited, I feel.
Okay.
It is very nice when we see that our mind and heart is in that peaceful mood.
Okay.
So when we switch off the TV, automatically other things starts.
Okay. So what
This is one of the reasons.
all things?
My children also follow that. My children also follow that. And my children are also like learning Tamil, I feel.
Okay, good, good, good. Super, super. Very nice. Okay. நீங்க எல்லாம் பாட்டு பாடலாமா? ஒரு பாட்டு பாடுறீங்களா?
Father, can you give 2 minutes? My children will come and sing an English song at least.
Yeah yeah yeah.
Praise the Lord, Father.
Praise Lord, Father.
Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்க, Father.
Do you watch Madha TV?
Yes, Father.
Yes, Father.
Yeah. So you tell your names first.
Lauren Anthony.
Okay. What about you?
Lloyd Anthony, Father.
Okay, good.
We are going to sing a song, Father.
Good.
As I kneel before you, as I bow my head in prayer, take this day, make it yours, fill me with your love.
Ave Maria,
Ave Maria, gratia plena, Dominus tecum, benedicta tu.
plena, Dominus tecum, benedicta tu.
All I have I give you.
Superb, superb, very nice, very nice. Good, good, good. Congratulations.
Thank you.
You sang well. <laughs> Good, good, good.
Please, please pray for this, Father.
Yeah, yeah, yeah. Surely, surely. Let me also pray for your family now. So, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த குடும்பத்திற்கு நலமான வளமான வாழ்வை அருள்வாராக. இந்த குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுப்பாராக. Lord God, bless these children. Give them good future. Give them your wisdom. Give them your strength. Bless this family abundantly. God bless you. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி, நன்றி. Okay, thank you. Thank you very much. Okay, okay.
ஒரு நிமிஷம்.
ஃபாதர் எங்க பையன் பெட்ல இருக்கிறான் ஃபாதர், பிளெஸிங் பண்ண.
ஆண்டவரே, இந்த சகோதரன் இயேசுதாஸை நிறைவாக ஆசிர்வதியும். ஆண்டவரே, நீர் தொட்டு குணப்படுத்தியருளும். அன்று பேதுருவின் மாமியாரை நீர் தொட்டு குணப்படுத்தியது போல இதோ சகோதரன் ஜேசுதாசன் அவர்களையும் தொட்டு ஆசிர்வதித்து குணப்படுத்தி ஆசிர்வதியும். நல்ல உடல் நலத்தை தாரும். இந்த குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை தாரும். இந்த அன்பு தம்பி ஜேசுதாசனை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். ஆசிர்வதியும், நலப்படுத்தும், குணப்படுத்தும், சுகப்படுத்தும். உம்முடைய ஆற்றலால் நிறைவடையும். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் சகோதரன் ஜேசுதாசனை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன். So God bless you, God bless you. Thank you, thank you. ஓகேங்களா? பார்க்கலாம்.
Thank you father, thank you.
Okay, God bless you. Thank you, thank you, thank you, thank you very much. Okay. Bharat தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா மேரி ராணி அவர்கள் குடும்பத்தோடு பங்கெடுத்தாங்க. பேரப்பிள்ளைகளும் வந்தாங்க. ரொம்ப அழகாக பாட்டெல்லாம் பாடினாங்க. அந்த குடும்பத்தினர் ரொம்ப சிறப்பாகவே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். நல்ல ஒரு அனுபவமாக நமக்கும் கூட இருந்தது. அந்த குடும்பத்திற்காக கட்டாயமாக நாம் சிறப்பாக ஜெபிக்கணும். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம் மாதா தொலைக்காட்சி குடும்பம். ஆனால் நீங்களும் தைரியமா இருங்க. சரிங்களா? சரி, அடுத்த அன்பருக்கும் நல்ல விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா?
நீங்க நலமா ஃபாதர்?
நீங்க நலமா? நான் தான் கேட்கணும். நலமா? நீங்க நலமா?
நீங்க நான் நலம் ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்து பேசுறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் பர்த்தலோமியு ஃபாதர். பங்கு வந்து பாத்திமாங்க ஆலயம்.
உங்க வீட்டுல இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
எங்க வீட்டுல பேர் வந்து பனிமயம்.
ஆ
பொண்ணு பேர் வந்து ஆரோக்கியா. பொண்ணு பேர் வந்து ஆரோக்கியா சூர்யா.
ஆ
என் மருமகன் பேர் வந்து நெவில். பேரன் டெனிஸ்.
ஓகே, சரி சரி.
பேரன் பேர் வந்து டெனிஸ்.
MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
MadhaTV ஏழை மக்களுக்கு தக்க ஒரு வரப்பிரசாதம்.
ஓகே ஓகே, சரி. அப்புறம் MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன பயன் பெறுறீங்க?
MadhaTV ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டி என்று நான் கூறுவேன் ஃபாதர். ஏழை மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது.
இல்ல, MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன உதவி பெறுறீங்க, என்ன பயன் பெறுறீங்க?
MadhaTV எனக்கும் ஒரு சிறந்த ஒரு பயணத்தை கொடுக்கிறது ஃபாதர். காலையில 6 மணிக்கு நான் மாஸ்க் பார்ப்பேன் ஃபாதர். அது அது ரொம்ப பிடிக்குது ஃபாதர்.
MadhaTV ஏன் பிடிக்கும்?
இந்த மாதா எனக்கு ரொம்ப பிடிக்குது.
ஏன் உங்களுக்கு MadhaTV பிடிக்கும்?
ஒரு ஆர்வம் ஃபாதர், நான் பார்க்கணும்னு ஒரு ஆர்வம், அதான் பார்க்கணும்னு ஒரு ஆர்வம், ஒரு ஆர்வம்.
ஆர்வம். ஓகே, சூப்பர் சூப்பர். சரி, ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். அலைகள் மோதிடும் கடற்கரை பசிப்பிட ஆசை வைத்தாயே, அலைகள் மோதிடும் கடற்கரை பசிப்பிட ஆசை வைத்தாயே, பல கலைகளும் பார்த்து சிறந்திர அனைவருக்கும் துணை புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிந்தாயே.
ஓகே, சூப்பர், நல்லா பாடுறீங்க, ரொம்ப அருமையா பாடுறீங்க, சிறப்பு, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஒரு ஜெபம் சொல்லலாமா? ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நலமோடும் உள்ள நலத்தோடும் உடல் நலத்தோடும் வளமோடும் வாழ வழிகாட்டுவாராக. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். God bless you. Thank you. நன்றி நன்றி. பாய். Thank you. Bye. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் பார்த்தலமேயு பேசினாரு. ரொம்ப ஒரு பெரிய மனிதர், ரொம்ப பாசமாக, ரொம்ப அதாவது என்ன சொன்னா ரொம்ப யதார்த்தமான எளிமையான மனிதர் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. மாதா தொலைக்காட்சி வந்து ரொம்ப அவருக்கு பிடிச்ச ஒன்றாக இருக்கிறது. அதனால் கடவுள் அவரை ஆசீர்வதிக்க அவருக்காகவும் அவருடைய குடும்பத்துக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். சரிங்களா? இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நல்லா இருக்கோம் ஃபாதர். நாங்க நல்லா இருக்கோம் ஃபாதர், நல்லா இருக்கோம்.
உங்களை மகிழ்ச்சி சந்திக்கிறதுல உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நீங்க நல்லா இருக்கீங்களா? என் பேரு இருதயதாசன்.
உங்க வீட்டுல இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஓகே
பையன் வெளிநாட்டுல இருக்கிறான், பொண்ணு பெங்களூர்ல இருக்கா, பெங்களூர்ல.
ஓகே.
ஆமா, உங்க குடும்பத்தோட தனியா இருக்காங்க. நான் தனியா தான் இங்க இருக்கேன் இப்போ.
இப்ப எங்க இருக்கீங்க?
நாகர்கோயில்ல.
ஓகே, உங்க பங்கு?
நாகர்கோயில். ஆமா, கார்மல் நகர் பங்கு.
ஓகே, சரி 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 சரி.
கார்மல் நகர்.
ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும்?
ஃபாதர், நான் மரியாயின் சேனையில இருக்கிறேன்.
ஓகே,
மரியாயின் சேனை வந்து புனிதத்தை நோக்கி உள்ள ஒரு பயணம். அந்த புனிதத்தை நோக்கி உள்ள பயணத்துல MadhaTV ஒரு உந்து சக்தியா இருக்கு.
மாதா டிவியில் என்னென்ன நிகழ்ச்சிகள் பார்ப்பீங்க?
ஆமா, பொதுவா எல்லா நிகழ்ச்சியும் பார்ப்பேன். இந்த இந்த விவிலியம், வாழ்வு தரும் இறைவார்த்தை, அன்றாட உணவு, பிறகு திருப்பலி பார்ப்பேன்.
ஆ ம்
பிறகு இந்த இறைவார்த்தை, இந்த பைபிள் பத்தி சொல்றாங்கல்ல, அந்த ஒவ்வொரு நாளும் பைபிள் பத்தி சொல்றாங்கல்ல, அதை நல்லா கேட்பேன்.
ஆ
ரொம்ப டீப்பா சொல்லுவாங்க. இப்போ ஆமா, இப்ப ஸ்டான்லி குமார் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் டீப்பா பைபிள்லையும் வாசிச்சு அவங்க சொல்றதையும் கேட்கும்போது அது ரொம்ப புரிதலா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸோ உங்களுக்கு வந்து விவிலியம் பேஸ்டு, உங்களுக்கு வந்து விவிலியம் பேஸ்டு ப்ரோக்ராம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா?
அப்படி எனக்கு ரொம்ப உதவி. ஆமா, ஆமா, அதை ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப அதுல ஈடுபாடு ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி இருக்கும்.
Super super.
ஆமா,
So Madha TV இது மாதிரி பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள்ல நீங்க வளர்றதா நினைக்கிறீங்க?
MadhaTV பாக்குறதுனால நம்ம ஆன்மீகத்துல உண்மையிலேயே அது ஒரு ஒரு வளர்ச்சியை, ஒரு உத்வேகத்தை கொடுக்குது, ஒரு புதிய மறுமலர்ச்சின்னு சொல்லலாம் நமக்கு.
ம்
நம்ம தனியா வீட்டுல இருக்கிறதுனால MadhaTV வந்து ரொம்ப உத்வேகத்தை கொடுக்குது.
மரியாயின் சேனையில் இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க. மரியாயின் சேனையில் இருக்கிறவங்களாம் MadhaTV பார்க்குறாங்களா? உங்களோட இருக்கிறவங்களா?
கண்டிப்பா பாக்குறாங்க. நான் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை காலமே எழும்பின உடனே 4 மணி ஜெபமாலை, 4:30க்கு ஜெபமாலை பார்ப்பேன். அதுல பல கோயில்ல ஒவ்வொரு தடையா போடுறீங்க, அதை ஒவ்வொரு நாளும் நல்லா கூர்ந்து கவனிப்பேன்.
MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV நம்ம உண்மையிலேயே ஒரு ஆன்மீக மறுமலர்ச்சி போதும். எல்லாரும் அதை விரும்பி பார்க்கணும், குழந்தைகளையும் ஊக்கப்படுத்தணும். இப்ப இந்த காலத்துல MadhaTV குழந்தைகளை ஊக்கப்படுத்துறதுங்கிறது பெரிய ஒரு விஷயம். அது பேரண்ட்ஸ் தான் அதை செய்யணும்.
Super super, அழகா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க.
ஆமா.
ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
சூரியன் சாய காரிருள் மெல்ல சூழ்ந்திடும் யாவும் சேர்ந்திடும் வேளை பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புயர் கீதம் வாழ்க மரியே பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புயர் கீதம் வாழ்க மரியே.
Super super, ரொம்ப அழகா பாடினீங்க, சிறப்பா இருந்துச்சு.
Thanks, Father.
ரொம்பவே என்ன சொல்றது, நல்ல குரல் வளம், நல்லா அழகா பாடினீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுக்காக சின்ன ஜெபம் சொல்லலாமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
Thank you.
நல்ல உடல் நலத்தை, உள்ள பலத்தை கொடுத்து உங்களை பாதுகாப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்களை வழிநடத்துவாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான எல்லா வரங்களையும் கொடுத்து உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி, நன்றி. ஓகேங்களா? நன்றி.
Thank you, Father. Thank Thank you.
Thank you, thank you. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் இருதயதாசன் அவர்கள் ரொம்ப தெளிவாக அழகாக மாதா தொலைக்காட்சியை பற்றி சொன்னாங்க. தன்னுடைய அனுபவத்தை அருமையாக பகிர்ந்து கொண்டாங்க. ஒரு நல்ல பாடல் பாடி அசத்துனாங்க. ஸோ நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுடைய பகிர்வுக்கு, உங்களுடைய ஆதரவிற்கு, உங்களுடைய பாசத்திற்கு. இன்று பங்கெடுத்த எல்லாருமே ரொம்ப எளிமையாக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். உற்சாகமாக இருந்தது. மாதா தொலைக்காட்சி உந்து சக்தியாக உங்களுக்கு இருக்கிறது போல உங்களுடைய வார்த்தைகள் எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. அதனால நன்றிகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஜெபத்தில் நாம் இணைந்திருப்போம். மாதா தொலைக்காட்சிக்கான பயணத்திலே தொடர்ந்து கரம் கொடுப்பவர்களாக இருக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இன்றைய இறைவார்த்தை என்ன மனப்பாடம் செய்ய போறோம். ஆண்டவர் கிறிஸ்துவுடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 14, 12 முதல் 16 மற்றும் 22 முதல் 26. இதுதான் இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இறைவார்த்தை. திருப்பலியில தான் வாசிக்க கேட்டிருப்போம் இல்லைங்களா? அதுல என்ன இறைவார்த்தையை நாம் மனப்பாடம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய மனதை தொட்டது இதுதான். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 14 இறைவார்த்தை 24. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்றீங்களா? இது எனது உடன்படிக்கையின் ரத்தம், இது எனது உடன்படிக்கையின் ரத்தம், பலருக்காக சிந்தப்படும் ரத்தம், பலருக்காக சிந்தப்படும் ரத்தம். இதுதான். இது எனது உடன்படிக்கையின் ரத்தம், இது பலருக்காக சிந்தப்படும் ரத்தம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலையும் ரத்தத்தையும் கொடுக்கிறார்னா அது ஒரு உடன்படிக்கை இல்லையா? நம்மோடு அவர் கொண்ட உடன்படிக்கை. அது என்ன? அன்பு செய்யணும். அன்பின் வெளிப்பாடு, அன்பின் உச்சம் இல்லைங்களா? உச்சக்கட்டம் தான். அப்போ அதே அன்பை நாமும் கடவுள் மேலும் வைத்திருக்கணும். கடவுளின் சாயலாக இருக்கக்கூடிய நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிடத்திலும் சமமாக காண்பிக்க வேண்டும். அதுதான். அப்போ அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய உடலும் ரத்தமும் என்னுடைய உள்ளத்திற்குள் செல்கிறது என்றால் என்னிடமிருந்து வெளியே வர வேண்டியது அன்பு மட்டும்தான். அந்த அன்பு உண்மையாக இருக்கிறதா, எப்படி காமிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். சரிங்களா? சரி, ரொம்பவே சந்தோஷம் இல்லையா? அருமையான செய்தி ஆண்டவர் கொடுத்துருக்கிறார் இன்னைக்கு. சரி, இன்னைக்கு நான் கேட்ட அந்த கேள்வி ஞாபகம் வந்துருச்சா? ஆண்டவர் இயேசு இல்லையா, கிறிஸ்து தந்த எந்த கட்டளைகளை வழுவாமல் கடைபிடித்து திருச்சபை வருகின்றது? நம்முடைய திருச்சபை சொல்றேன், பக்கம் 91 இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுல எடுத்துக்கிட்டீங்கன்னா, அன்பு, மனத்தாழ்மை, தன்னிலை மறுப்பு. அன்பு, மனத்தாழ்மை, தன்னிலை மறுப்பு. இந்த மூன்று கட்டளைகள் ஆண்டவர் கிறிஸ்து கொடுத்த கட்டளைகள் என்ன அப்படின்னா மூன்று. ஒன்று அன்பு, இரண்டாவது மனத்தாழ்மை, மூன்றாவது தன்னிலை மறுப்பு. இந்த கட்டளைகளை தான் நம்முடைய திருச்சபை வழுவாமல் கடைபிடித்து வருகின்றது. சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டோமா? அதை வாழ்வாக்க முயற்சி செய்வோம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, இதே போல இந்த நிகழ்ச்சியில இந்த அன்பர்கள் போல நீங்களும் பங்கெடுக்கணும், வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். அதற்கு இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கங்க. 7358080807, 7358080807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப போட்டோவை அனுப்பிச்சு வைங்க. ஓகேங்களா? நானே உங்களை அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன். அதுவரை நாம் ஜெபத்துல இணைஞ்சிருக்கலாம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அவர் காட்டிய அன்பு, அவர் வாழ்ந்து நமக்கு கொடுத்த மனத்தாழ்மை, தன்னிலை மறுப்பு, இந்த கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழ்ந்து அவருக்கு உண்மையான சீடர்களாக வாழ அவரே ஆசீர்வதிப்பாராக. நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவாராக. அவரை போல் மாற நம்மை என்றென்றும் நம்மேல் இருந்து நம்மை தாங்கி வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம். அதுவரை காத்திருக்கலாம்.
இல்லம் நோக்கி.